ஒரே நேரம் தானே வச்ச நீங்க
இது ஒரு பதினஞ்சு நாள் பிந்தி இஞ்சால முந்தி.
முந்தி. அப்ப இது கிண்டினா உதய மாதிரி வரும் தானே,
இது எடுக்கல അതിന്.
எடுக்கல அதோ.
ஏ
இப்ப பாருங்க, இந்த கோவா தோட்டம் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கா. வந்து பாருங்க, புல் எல்லாம் மூடி நிக்குது. இப்ப இதை வந்து அவர் வந்து அண்ணன் வந்து கை விட்டுட்டாரு. அவன் வந்து இனி வந்து சரி வராது. இந்த புல்லை வந்து இனி செருக்கி இதை வெட்டி மினக்கிறத வந்து கூலி தான் நட்டம் என்ன.
ஆ
புல் எடுக்கிறதுக்கு புல் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த கூலி. வெட்டுறதுக்கு நான் மாறி சொல்லிட்டேன். புல் எடுக்கிறதுக்கு அதாவது வந்து புல்லை வந்து செருக்கி அகற்றுறதுக்கு தான் வந்து இந்த கூலியும் முடியுது. இப்போ வந்து இதுக்கு வந்து எவ்வளவு நியாயமான ஆசை முடிஞ்சிருக்கு மேனே. ஒரு கோவா வித வித பேக்கெட் எத்தனை வித பேக்கெட் முடிஞ்சிருக்கு இதுக்கு வெட்டுற போடுறாண்டா?
இது இதுக்கு இஞ்சாலும் உண்டு அங்காலும் உண்டு. ரெண்டு பேக்கெட்டு போட்டேன்.
ரெண்டு பேக்கெட். ஒரு பேக்கெட் என்ன விலை கோவா பேக்கெட்?
மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரம் ரூபா. ரெண்டு பேக்கெட் ஆறாயிரம் ரூபா. ஆறாயிரம் ரூபா வித packet. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த ஐயாண்ட கோவா தோட்டத்தில் நிற்கிறோம். இப்போ வாங்க தொடர்ந்து அவரோட கதைப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ நாங்கள் வந்து இந்த ஐயாண்ட கோவா தோட்டத்தில் நிற்கிறோம். என்ன ஐயா கோவா எல்லாம் இப்படி புல்லு மூடி போய் நிற்கிது?
இல்லை, அது மழை அடிக்கடி வந்தால் புல்ல சா பண்ணல.
மழை அடிக்கடி வந்தால் புல்ல சா பண்ணல.
இது முன்னவருக்கா சார்ந்ததே.
முன்ன ஒருக்கா சார் நீங்களோ
ஆ அடுத்த நேரம் சும்மா இருக்கிற மேலால இருக்கக்கூடாது என்றாலும் இருக்கிறேன்.
பாருங்க, இந்த ஐயா வந்து இப்போ அடிக்கடி வந்து காலநிலை மாற்றத்தால வந்து காண மழை பெய்து ஒன்று இருக்கு. பாருங்க, இது எவ்வளவு எவ்வளவு வந்து கோவா வந்து நிறைய வச்சிருக்கிறார். பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய கோ இது கோவாக்கு வந்து இப்போ இஞ்சால வந்து புல்லு, இது ஃபுல்லாக வந்து புல்லு செருக்கிட்டீங்களோ?
கொஞ்சம் அங்கெல்லாம் இருக்கையில் மற்ற இருக்கு.
இங்கே பாருங்க, இஞ்சால வந்து இவ்வளவு பெரிய புல்லு வந்து காணப்படுது. பாருங்க, இது வந்து கைவிட்டுட்டீங்க.
அது கைவிட்டாச்சு.
பாருங்க, இந்த கோவா தோட்டம் வந்து இப்போ வந்து கை விட்டுட்டாரா. பாருங்க, என்னதுக்காண்டி இது?
கைவிட்டாச்சு, மாடு நிற்கிது.
ஏன் நல்ல கோவா தானே,
போவா நல்லா. இனி அது புல்லு பிடுங்கி வேலையை காலம் காணாது. பூ வந்து
ஏன் அது இங்க எல்லாம் ஒரே நே ஒரே நேரம் தானே வச்ச நீங்க
இது ஒரு பதினஞ்சு நாள் பிந்தி இஞ்சால முந்தி.
முந்தி. அப்ப இது கிண்டினா உதய மாதிரி வரும் தானே,
இது எடுக்கல അതിന്.
எடுக்கல அதோ.
ஏ
இப்ப பாருங்க, இந்த கோவா தோட்டம் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கா. வந்து பாருங்க, புல் எல்லாம் மூடி நிக்குது. இப்ப இதை வந்து அவர் வந்து அண்ணன் வந்து கை விட்டுட்டாரு. அவன் வந்து இனி வந்து சரி வராது. இந்த புல்லை வந்து இனி செருக்கி இதை வெட்டி மினக்கிறத வந்து கூலி தான் நட்டம் என்ன.
ஆ
இப்ப பாருங்க, இவர் வந்து வீட்டுக்கு எல்லாம் வந்து எப்படி வந்து மம்பட்டியால வந்து செருக்கு போட இது புல்லு செருக்கிறக்காண்டி தான் இப்படி வந்து செய்து நிற்கிறீங்க.
ஆமாம்,
இது செரிக்க முடியா? நீங்க என்ன கூட்டி அள்ளணுமோ?
அரிச்செடுக்கணும். எடுத்தால் தான் உழுக்கலாம்.
அரிச்சு எடுத்தா தான் ஊடலுக்கலாம்.
ம்
பாருங்க, இது வந்து நீ செருக்கி போட்டு அரிச்சு இழுத்தா தான் நாம் வந்து புல்லு வந்து எடுக்கலாமா?
பின்னேரம் அரிக்கும், பின்னேரம் எடுக்கணும்.
பின்னேரம் எடுக்கணும்.
ம்
பாருங்க, இப்ப இதெல்லாம் வந்து இப்படித்தான் வந்து செய்து வந்து இவர் வந்து தண்ணி எல்லாம் வந்து இறைச்சிருக்கிறார். பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இறைக்கையில் என்ன என்ன இறைக்கையில் மழை ஏ
என்னண்டு என்ன முறைக்கலையோ? அப்ப மழை பெய்தபடியா இப்படி மதாளிச்சு வருதோ?
மழையால பிடிக்கிறாங்க. இல்லாட்டி இவ்வளோ இறைச்சி பூ நல்லா வந்துரு. இறைச்சிருந்தா பூ நல்லா வந்துரு.
அது ராஜா பூ நல்லா வந்திருக்கு.
அது மழையாலே அடிக்கடி.
இங்க பாருங்க கோவாவை பாருங்க. இப்ப எல்லாம் வந்து பூ பூ வந்து வர வலிக்கிட்டுது பாருங்க. எல்லாம் வந்து இப்படி ஒன்று ரெண்டு சின்ன சின்ன பூவா கிடக்கு. என்னத்துக்கான இந்த முறை வந்து சின்ன சின்ன பூவா?
இங்கே வேறுங்கோ வெங்காய பூ அளவிலும் பூத்திருக்கும் வந்து
வெங்காய பூவெல்லாம் பூத்திருக்கோ.
புடுங்கி உறைஞ்சு போட்டு அது நட்டம் தான்.
இப்ப அதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு இழப்பு தானே.
இங்கே புடுங்கியும் போட்டேன்னா
பாருங்க கொஞ்சால எவ்வளோ வந்து இப்போ வந்து அண்ணன் வந்து சின்ன வெங்க கோவா வந்து வெங்காய பூ அளவில் இருக்காம் பூக்கோவா. இது பூக்கோவா கட்கோவா?
இது பூக்குவா இந்த தகட அந்த புடுங்கியும் போட்டேன்.
பூக்கோவா என்ன புடுங்கியும் பொடியல். இது இது இதானே
பாருங்க பூத்திருக்கு
இதுல பூவை காணையில
கிடக்கும் பாருங்க. இல்லையாண்டா இது எவ்வளோ வளர்ந்துருக்கும், வளரி இருக்கும்.
பாருங்க. இதெல்லாம் வந்து சின்ன பூ வந்து இது இப்ப வந்து பெரிய பூவா இருக்கணும். இந்த காலநிலை மாற்றத்தால வந்து நிறைய வந்து அழிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இலங்கையில தற்போது நிலவர காலநிலை மாற்றத்தால வந்து விவசாயிகளுக்கு வந்து எவ்வளவு பெரிய இழப்பு வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
இங்கே பாருங்க பூக்கள் இந்த வடி
அதே அதுல இடையில வாடி நிக்குது. புடுங்கி போடியலோ நீங்க?
இங்கே அது சில வேலை இந்த பட்டியல் ஆளு.
இதோ இது இப்படி வாடி நிக்குது?
ஓ அது சில வேலை அங்கே வேறு பழுதாகி
இதெல்லாம் அந்த சின்ன பூ கிடக்குள்ளுக்கு என்ன
அதில் ம்
இந்த தான் இது இந்த பூண்ட சைஸோ?
இனி எதுவும் இருக்காது, எதுவும் இருக்காது.
இது பிறக்காதோ? இது அப்ப பிரியோசனம் இல்லைண்ணே.
அது கண்டும் பாடி விட்டுது.
இப்ப அப்ப இந்த முறை கோவாண்ட விலை வந்து உச்சத்தை தொட்டு இருக்கு.
இந்த
என்னத்துக்காண்டி இப்படி ஓட்ட ஓட்டியா கிடக்கு கோவாவில
இது புழு.
புழு? இதுக்கு என்ன அடிக்கிறீங்க புழுவுக்கு?
ம் இதுக்கு இப்போ அந்த அந்த மருந்து தான் நடிக்கிறேன்.
என்ன மருந்து இப்ப அடிக்கிறீங்க புழுவுக்கு?
இனி குறை நடிப்பேன்.
கொராயன்.
ம்
பாருங்க, புழுவுக்கு வந்து கொராயன் தான் வந்து அடிக்கிறாராம். இது வந்து புழுவால தான் வந்து இந்த நிலைமை வந்து ஏற்பட்டது.
முன் முன்னம் போயிட்ட
பாருங்க, இலையெல்லாம் வந்து கறி ஓட்ட ஓட்டியா கிடக்குது.
முன்னம் போயிட்ட அடித்தேன்.
வேட்டை காலேஜ் அதுக்கு வேலை செஞ்சதோ பாருங்க, வேட்டை கோயிலாம் அடிச்சவராம், அதுக்கு வேலை தான். இப்போ வந்து குராயன் அடிப்போம்னு சொல்றார். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து கோவா தான்
ஒரு பூ பிடுங்கி போட்டு நான் காணேன்.
பிடுங்கி போடணுமா? இடையில ஊடு பயிரா கத்தரியும் வச்சிருக்கிறீங்க.
கத்தரி வச்சு
இது மட்டையில் கத்தரியா இல்லை ஹைபிரிட்டோ?
இது மட்டும் வெள்ளை.
வெள்ளை கத்தரி.
ம்
பாருங்க, மட்டையில் வெள்ளை கத்தரி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த இந்த தோட்டம் செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு வந்து ஆரம்ப செலவு வந்து ஏற்பட்டது?
ஆரம்ப செலவு, யாவன செலவு, ஏறு அடியுரம்,
எது அடி உரம் வேற
பண்படுத்தல் செலவுகள்
நியாயமா முடிஞ்சுது.
ஆ
ஆனா இதுல வந்து இந்த முறை உங்களுக்கு வருமானம் பெருசா வராது போல இதுல பாக்க.
இந்த முறை விழால்
உங்களுக்கு மட்டும் இல்ல, நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதமான தோட்டக்காரர் வந்து கோவா இல்லைன்னு.
கூடுதலாக அப்படிதான், கூடுதலாக அப்படிதான்.
மிளகாய் தோட்டமே வந்து சிறிய அளவில் காணப்படுது. அதே மாதிரி தான் கோவா. இப்போ இந்த முறை வந்து காலநிலை மாற்றத்தால வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு பேரிய ஒரு இழப்பீடு ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்த இழப்பீடை வந்து வேற ஒன்றால நிவர்த்தியும் செய்யலாம்.
மழை அடிக்கடி மழை, அதுக்கு ஒன்றும் செய்யலாம். மழை என்னது இப்போ?
மழையை நிப்பாட்டவும் இல்லை. இப்போ மழை இல்லாட்டி இந்த கோவாலாம் வந்து நீட்டா வந்திருக்கு. என்ன நல்ல பெரிய ஓவா.
ஓ
போன வருஷம் எல்லாம் நல்ல பெரிய ஓவா வெட்டுனீங்களே.
போன வரியம் மட்டும்தான்.
பாருங்க, மட்டையில வந்து மிகப்பெரிய கோவா தோட்டம். போன வருஷம் வந்து இந்த காலில் வந்து பார்த்துருப்பீங்க, மிகப்பெரிய கோவா தோட்டம் வந்து செய்திருப்பீங்க. இந்த வருஷம் வந்து செய்தவேல். ஆனா இந்த வருஷம் வந்து காலநிலை மாற்றத்தால வந்து நிறைய பேர் கோவா வந்து அழிவடைஞ்சிருக்கு.
அங்கே பக்கத்து தரக்காரனும் அந்த கரியாலும் இந்த கரியாலும் விட்டாச்சு. அங்கே
ஆ ரெண்டு கரையாலையும் போட்டுட்ட பாருங்க.
அங்கே
பக்கத்துலயும் வந்து பக்கத்து தோட்டக்காரன் வந்து கோவா வச்சிருக்கார். அதே டைம் வந்து ஒரு பக்கம் புல்லு மாதிரி கிடக்கு. அது வந்து கைவிடப்பட்ட கோவா தோட்டம்.
பாரு, அதே அப்படியே பார்க்கலாம்.
பாருங்க, அதே வந்து என்ன வந்து காட்டுட்டாம்னு சொல்றார். பாருங்க, இப்படி வா வாங்க கிட்ட போய் பார்ப்போம். இதெல்லாம் கைவிட்டாச்சோ?
அந்த கரை ஆ
இது கொஞ்சம் விலை வந்து பெருசா இருக்கு. என்ன
இது முட்டை கோவா, அங்கால அழகாக இருக்கும் இந்த பூ கோவா, இந்த பக்கம் பூ கோவா,
முட்டை கோவா, பூக்கோவா அங்கால பாருங்க. இது வந்து முட்டை கோவாவா. இதுக்கு இஞ்சால வந்து கொஞ்சம் வந்து கைவிட்டாச்சு. இந்த சைட்டை கைவிட்டது.
அங்கால புல்லு அத்தலை.
ஆ புல்லந்தெல்லாம் கைவிட்டாச்சு.
ஆ அதை நான் மாடும் கட்டி போட்டேன், அறுத்து போட்டேன்.
ஆகல அறுத்தும் போட்டணும். பாருங்க, இதெல்லாம் வந்து கைவிடப்பட்ட பூ கோவா தோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் வந்து புல்லா தான் புல்லு வந்து காணப்படுது. அதே சமயம் இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து இப்போ வந்து கோவா வந்து பண்ண போறதெல்லாம் வந்து அப்படியே வந்து அவர் வந்து இப்போ அந்த வெட்டுற நிலைமைக்கு வந்து வருது.
பக்கத்து தரக்காரன்
அதே சமயம் அங்க தொங்கல்ல வந்து புல்லு வந்து இருக்கிற வந்து கைவிடப்பட்ட பூக்கோவா பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
பாருங்க, வந்து உடம்பு கோவா,
இது பூக்கோவா
உடம்பு இது கிஞ்சால வித்தியாசம் தெரியுது.
வித்தியாசமா இருக்கு. என்ன இது வந்து கற்கோவா பாருங்க, இலையில பார்க்க வித்தியாசம் தெரியுது. அதே சமயம் பூக்கோவா வந்து இலை வந்து மேலே எழும்பி நிற்கும். கற்கோவா வந்து தாமரை பூ மாதிரி இருக்கும். என்ன இல்லையே, தாமரை பூ இலை மாதிரி.
இதெல்லாம் புல்லு பிடுங்கினது பதினஞ்சு பதினேழு கூலி வரும்.
பதினஞ்சு பதினேழு கூலி. இப்போ ஒரு கூலி எவ்வளவு போகுது
பாருங்க, ஆயிரத்தி அஞ்சூறு அங்கால கூட ரெண்டாயிரம் ரூபா போகுது. அங்கே அங்கால சிவங்கோயிலடி ரெண்டாயிரம்.
அங்காலையோ? ரெண்டாயிரமே.
ம்
இப்போ இஞ்சால வந்து அதாவது வந்து பாலக்கனி என்று சொல்றது முடக்கடி பக்கம். இஞ்சால வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுதாம் ஒரு கூலிக்கு. அதே சமயம் சிவங்களுடைய மட்டையில வந்து கல்வத்தை சிவங்களுடைய பக்கம்னு சொல்றாங்க. அங்கால வந்து ரெண்டாயிரம் ரூபா போதாம் ஒரு கூலி. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
அதெல்லாம் விட்டாச்சு.
இதெல்லாம் விட்டாச்சோ பாருங்க.
ஆ
இஞ்சால வந்து இதெல்லாம் வந்து கைவிடப்பட்டாச்சு, கைவிட்டாச்சு. இந்த தோட்டம் வந்து கைவிடப்பட்ட தோட்டம், கைவிடப்பட்ட கோவா தோட்டம் பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஏற்பட்ட ஒரு பேரிய அளவு பாருங்க. கோவா எல்லாம் வந்து சரியான பெருசா தான் வந்து வந்துட்டு இதை செருக்கி எடுக்கலாதோ.
விட்டாச்சண்டி சொல்லுறேன்.
கைவிட்டாச்சுண்டு. இப்போ இதுகளுக்கு வந்து இப்போ
ஆக்கள் முந்த நாள் வந்தவன் நேற்று ஆக்கள் இல்லை, கூலி ஆக்கள் இல்லை கிடாக்கு.
கூலிக்காக இல்லை கிடாக்குது. பாருங்கோ, இந்த நேற்று வேற இல்லை.
முந்த நாள் வந்தவன் நேற்று வரையில.
இப்போ இங்கே வேறுங்க, கொஞ்சம் வந்து புல் எல்லாம் வந்து செருக்கி வந்து போட்டு கிடாக்கு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ பாருங்கோ, இந்தலாம் வந்து இந்தலாம் வந்து இப்போ வந்து இவர் பாவிக்கிறார். இந்த வந்து வெட்டக்கூடிய எல்லாமே வருது இந்த கோவா தோட்டம். இஞ்சால வந்து புல்லு கணிக்கிற வந்து கைவிடப்பட்டது.
இந்த பக்கம் ஓ
பாருங்க, புல்லு கணிக்கிற கோவா மட்டும்தான் வந்து இப்போ வந்து கைவிடப்பட்ட கோவா தோட்டம். பாருங்க,
விட்டா ஆக்கள் வந்தால் சில வேளை பிடுங்கிக்கலாம்.
பிடுங்கி வைக்கலாம். இப்போ இது வந்து புல்லு வளர்ந்தபடியே தானே இவர் அப்படியே ஒரு மனம் உடைஞ்சிருக்கு. மேன ஒவ்வொரு காலம்
கூலி இல்லை இந்தெல்லாம் பிடுங்க அப்படி மூன்று கூலியாலும் போகணும்.
மூன்று கூலியனாலும் போகணுமோ பாருங்க. இவ்வளவு வந்து வெட்டி முடிக்க இப்போ மூன்று கூலி என்றாலும் இதுக்கு வந்து போயிடுவோம். அப்போ ஆயிரத்தி அஞ்சூறு, மூவாயிரம், நாலாயிரத்தி அஞ்சூறு ஆசை வந்து இதுக்கு வேணும் என்ன ஒரு சின்ன துண்டுக்கு.
ம்
பாருங்க, ஒரு சின்ன துண்டுக்கு வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு ஆசை முடியுது கோவா வந்து வெட்டி முடிக்கிறாக்கு. பாருங்க,
புல் எடுக்க புல் எடுக்க மாட்டோம்.
புல் எடுக்கிறாக்கு புல் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த கூலி. வெட்டுறதுக்கு நான் மாறி சொல்லிட்டேன். புல் எடுக்கிறதுக்கு அதாவது வந்து புல்லை வந்து செருக்கி அகற்றுறதுக்கு தான் வந்து இந்த கூலியும் முடியுது. இப்போ வந்து இதுக்கு வந்து எவ்வளவு நியாயமான ஆசை முடிஞ்சிருக்கு மேனே. ஒரு கோவா வித வித பேக்கெட் எத்தனை வித பேக்கெட் முடிஞ்சிருக்கு இதுக்கு வெட்டுற போடுறாண்டா?
இது இதுக்கும் ஜாலி உண்டு, அங்காலி உண்டு. ரெண்டு பேக்கெட்டு போட்டு
ரெண்டு பேக்கெட். ஒரு பேக்கெட் என்ன விலை கோவா பேக்கெட்?
மூவாயிரம் ரூபாய்
மூவாயிரம் ரூபா. ரெண்டு பேக்கெட் ஆறாயிரம் ரூபா. ஆறாயிரம் ரூபா வித பேக்கெட் இதுக்கு வந்து போட்டுக்கிறாங்க. ஆனால் அதுல வந்து வந்து நிறைய வந்து அப்படியே கைவிட்டாச்சு. இதுக்கு வந்து அண்ணளவா எத்தனை நாத்து வந்து நிற்கும் கோவா?
நிற்கும். நிற்கும் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் நிலையமாலும் வரும்.
நாலாயிரம் ஐயாயிரம் இல்லையா வரும். இப்போ அங்கால கத்தரி வச்சுக்கா அது என்ன மாதிரி அதுக்கே புல்லு நிற்கிது தானே
அதை புல்லு அது பிடுங்கினாவே ரெண்டு பிடுங்கினா மற்ற அப்படியே உள்ள போகிறாரு மிஷினால் அடிக்க.
பிடிங்கின மற்ற அப்படியே உள்ள போற அதுக்கிட்டே ஊடு வீட்டுக்கு லேமாசரம் அடிக்கலாமா?
ஓ
அதுக்கேற்ற மாதிரி வச்சபடியா என்னையாச்சும். ஆனால் இது அப்படி வைக்கல என்ன
இது கடிக்கல. இங்கே நான் அடிச்சு பார்த்தேன், அடிக்கல.
லேமாசரம் அடிக்கல, கஷ்டமா கோவா இல்லையில அடிபடுமே. இப்போ நீங்கள் கோவா வந்து வெட்டேக்க வந்து எப்படி வெட்டுவீங்க? இலியோடையோ பூவோடையோ?
பூவோட ஒரு ரெண்டு மூணுல
ரெண்டு முடியல, பூவும் ரெண்டு முடியல விட்டு கொடு.
சரி.
இப்போ கிலோ என்ன விலை போகுது சந்தையில கோவா?
இப்போ நானூறா இருக்கணும், வடிவா தெரியாது.
நானூறு. இப்போ அண்ணலா வந்து இப்போ அவருக்கு வந்து வடியா விலை தெரியாதான். இப்போ வந்து நானூறுரூவா வந்து கோவா வந்து விலை போகுதாம். பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து இப்போ வந்து இது வந்து ந- நல்ல நிலைமையில இருக்கு. என்னத்துக்கான சொன்னா இது வந்து புல்லுகள் வந்து புடுங்கினபடியா வந்து கோவா வந்து பார்க்கவே ஒரு அழகா இருக்கு. அதே சமயம் இஞ்சால பாருங்க, இது வந்து புல்லு வளர்ந்தபடியா வந்து இது வந்து அழிவடைந்த நிலைமையில வந்து காணப்படுது. பாத்தீங்கன்னாலே தெரியும்.
ஆக்கள் வந்தால் சில விட புல்லு பிடுங்குவார்.
ஆக்கள் வந்தா
விடுறான்னு சொல்ல என்ன
கைவிடுறேன்னு சொன்னார். அவர் ரெண்டு மணில நிற்கிறார். இது கொண்ட தரைக்கு பக்கத்து தரையில இருக்கிறார்.
பத்து பத்து மணி பத்து.
பத்து மணி ஆ பத்து மணி சொல்லி அவற்ற தோட்டம் தான் இது. இது வந்து இப்போ அவர் வந்து ரெண்டு மணநிலையில இருக்கிறாராம். இப்போ இதை வந்து கை விடுவோமோ இல்லை புல்ல வெட்டுவோமோ ஆக்களை கொண்டு செருக்கி எடுப்போமோ அந்த ரெண்டு மணநிலையில இருக்கிறாராம். இப்போ வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்யுது.